சபரிமலை ஐயப்பன் கோவில் முன் எழுதப்பட்டிருக்கும் தத்துவமசி என்பதற்கு அர்த்தம் தெரியுமா? சபரிமலை யாத்திரை என்பது மாலை அணிந்து குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும் விரதம் இருந்து சபரிமலை சென்று சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்து விட்டு வருவது என பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது ஆழ்ந்த அர்த்தம் கொண்ட ஒரு ஆன்மீக பயணமாகும். ஆன்மீகம் மற்றும் வாழ்க்கையை புரிய வைக்கும் உன்னதமான முறையே சபரிமலை ஐயப்ப விரதம். இதை உணர்த்தும் ஒரு வாக்கியமே தத்துவமசி ஆகும். சபரிமலை ஐயப்பன் கோவிலின் கருவறை முன்பு தத்துவமசி சொல் பொறிக்கப்பட்டிருக்கும். சபரிமலைக்கு யாத்திரை செல்லும் பக்தர்கள் சிலருக்கு இதன் சொல்லுக்கான பொருள் தெரியும். ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு இதன் பொருள் தெரியாது. சபரிமலை யாத்திரையின் நோக்கத்தை உணர்த்தும் ஆழ்ந்த தத்துவம் கொண்டது தான் இந்த தத்துவமசி. இது ஒரு மகா வாக்கியம் ஆகும். இந்த பொருளை முழுவதுமாக உணர்ந்து சபரிமலை ஐயப்பனின் மீது உண்மையான பக்தியுடன் 18 படி ஏறி செல்லும் பக்தனுக்கு சுவாமி ஐயப்பனின் அருள் நிச்சயம் கிடைக்கும். தத்துவமசி என்ற சொல்லை மூன்றாக பிரித்து பொருள் உணர்த்துகிறார்கள். அதாவது தத் அது, அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அல்லது இறைவன். த்வம் நீ, அதாவது மனிதனாகிய ஜீவாத்மா. அசி இருக்கிறாய் அல்லது ஆகிறாய். தத்வமசி நீயே அதுவாக இருக்கிறாய். நீயோ பரம்பொருளாக இருக்கிறாய். காடு, மலை என கடுமையான பாதையைக் கடந்து நீ எதை தேடி அல்லது எதை காண அல்லது எதை அடைய வந்தாயோ அது நீயாகவே இருக்கிறாய். உனக்குள்ளேயே இருக்கிறது. அதாவது நீ தேடி வந்த இறைவன் என்னும் பரம்பொருள் உனக்குள்ளே இருக்கிறான். பக்தன் வேறு இறைவன் வேறு கிடையாது. கடுமையாக விரதம் இருந்து கடுமையான பாதைகளைக் கடந்து நீ காண வந்த இறைவன் வெளியில் இல்லை. உனக்குள் தான் இருக்கிறான். எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் உனக்குள்ளும் இருக்கிறான் என்ற ஆழ்ந்த தத்துவத்தையே தத்துவமசி என்ற ஒற்றை சொல் உணர்த்துகிறது. நீ உருவத்தால் மனிதனாய் இருக்கிறாய். உன் உடலை கொண்டு பல பாவங்கள் செய்கிறாய். என்னை நினைத்து விரதம் இருக்கும் போது மட்டும் உன் உடலையும் மனதையும் கட்டுக்குள் வைத்திருக்கிறாய். உன்னை எல்லாரும் சுவாமி என்கிறார்கள். ஐயப்பா என்று என் பெயரையே உனக்குச் சூட்டி அழைக்கிறார்கள். அப்போது நீ நானாகவே ஆகிறாய். தெய்வநிலைக்கு உயர்த்தப்படுகிறாய். இங்கிருந்து நீ திரும்பிய பிறகும் இந்த விரதங்களை மனதால் கடைபிடி. நானாகவே நீ மாறி விடுவாய் என்று ஐயப்பன் தன் பக்தர்களுக்குச் சொல்வது போல அமைந்துள்ளது இந்த வாக்கியம். சாதாரண மனித நிலையில் இருக்கும் ஒருவனை தெய்வ நிலைக்கு உணர்த்துவதே சபரிமலை ஐயப்ப விரதத்தின் நோக்கமாகும். சபரிமலையில் உள்ள 18 படிகளும் கூட இதை நோக்கத்தை வலியுறுத்துவதாகும். கோபம், மாயை, ஆசை, காமம், லோபம், மதம், மாச்சரியம் உள்ளிட்ட 18 நிலைகளைக் கடந்து சென்றால் பரம்பொருளாகிய இறைவனை காணலாம். வாழ்க்கையில் இந்த 18 விஷயங்களையும் ஒவ்வொன்றில் இருந்தும் விடுபடும் போதும் அடுத்தடுத்த நிலைக்கு உயர்ந்து கொண்டே செல்ல முடியும் என்ற உயர்ந்த தத்துவத்தை உணர்த்துவதே 18 படிகள் மீது ஐயப்பன் வீற்றிருப்பதற்கான காரணம் ஆகும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.